ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி. பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு நேற்று வந்து ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி வந்துச்சு, ஃபஸ்ட்டு வெள்ளி. இன்றைக்கி பாப்பாவுக்கு முதல் ஆடி பௌர்ணமி வந்திருக்கு. மற்றற்ற மகிழ்ச்சி. பாப்பாவுக்கு இந்த கிஃப்ட்டு பேர் என்னங்க? இந்த கிட்டு ஹிமாலயா கிட்டு கொடுத்துருந்தாங்க நம்ம ஃப்ரெண்டு.
ஹிமாலயா.
ஆல்ரெடி பாப்பா பிறந்தப்போ ஹாஸ்பிட்டல் வந்து கொடுத்துருந்தாரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிட்டு. எதுக்காக இந்த கிட்டை இன்றைக்கி டெமோ காமிக்கிறேன் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த கிட்டில் வந்து எல்லாமே இருக்குது. Shampoo, powder, massage oil, liquid, soap, ஒரு பவுச் கொடுத்துருந்தாங்க. அந்த மோஷன் போடாங்கன்னா அந்த பேபி மோஷன் பவுச் அப்படின்னா டச் பண்ணி துடைக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப அதாவது அரசாங்கத்துலேயும் நமக்கு ஒரு கிட்டு கொடுத்துருந்தாங்க. நான் அதை விட இந்த கிட்டில் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. பார்க்கலாம் இது என்னென்னு பாருங்கள். இந்த கிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப அழகான பேக்கிங்கு. இல்லை எல்லாம் இருக்கிறத நம்ம எப்போயும் மெடிக்கலில் வாங்குறதா இருந்தால் கூட அவர் நண்பர் வந்து எனக்கு அவருக்கும் இந்த பையன் பிறந்திருக்கு இல்லையா. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா எனக்கு பொண்ணு பிறந்திருக்கு. 10 வருஷம் கழித்து அவருக்கு ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் ஒரு பையன். அவருக்கு சந்தோஷத்தில் இருக்கார். அவர் வாங்கி கொடுத்த அந்த கிஃப்ட்டு நம்ம நண்பர் தான், என்னுடைய சமூக சேவையில் ஈடுபட்டு மிஸ்டர் நண்பர் தான் அவர். இது பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு. ஏங்க ஷாம்பு சூப்பராக இருக்குது பாப்பாவுக்கு. பேபி ஷாம்பு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாமே. அப்புறம் ஒன்று ஷாம்பு, இன்னொன்று வந்து மசாஜ் பண்ணுறதுனால ஆயில் தாங்க. இது பார்த்திங்கன்னா ஆயில் பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இனி ஒன்று புண்ணாச்சு அப்படின்னா போடக்கூடிய பேபிக்கு போடக்கூடிய அந்த பேஸ்ட் ஆயில் மட்டும், இது அந்த பேஸ்ட் மாதிரி மருந்து கொடுப்பாங்களா, அது ரொம்ப நீட்டாக இருக்குது. இதெல்லாம் இப்போ தான்
டயப்பர் யூஸ் பண்ணால் அது புண்ணாச்சுன்னா அது போடும்.
டைப்பர் யூஸ் பண்ணால் புண்ணான போடுறது. அதை விட ஒரு சிலிக்கான் ஒரு பவுச் கொடுத்துருந்தாங்க. அந்த வெஸ்ட்டு இந்த வெள்ளைக்காரங்களாம் போட்டு ஒயிட் பேப்பர், டிஷ்யூ பேப்பர், அதில் வந்து கூலிங் பேப்பர் மாதிரி வாட்டர் ப்ரூஃபோடு இருந்தது. பாப்பா மோஷன் போயிட்டாங்கன்னா அது துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப யூஸாக இருந்தது. அதனால தான் சொல்கிறேன். இது பாப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய சோப்பு, ஹிமாலயா சோப்பு ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது இந்த கிட்டு. இன்னொன்று வந்து பவுடரு, இன்னொன்று வந்து என்ன பாப்பா பவுடர் ஒன்று, லோஷன் ஒன்று.
லோஷன்.
இதில் வந்து ஒன்று பவுட்ரு. இது எல்லாமே எடுத்து காமிக்கிறேன், எல்லாமே எடுத்து காமிச்சிடுறேன். இது வந்து பவுடரு, இன்னொன்று வந்து லோஷன் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இதில் ரொம்ப சிறப்பானதுன்னா பாப்பாவுக்கு வந்து ஆயில் மட்டும் போட்டு குளிக்கிறப்போ ஆயில் பாத், அதாவது அந்த ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பாப்பா வச்சிட்டோம்னா அவள் அவ்வளோ ஹாப்பியாக தூங்குறாள்.
இந்த ஆயில் பாத் போட்டுட்டு கொஞ்ச நேரம் பாப்பாவை அப்படியே விட்டுட்டா அப்படியே தூக்கம். அதுக்கப்புறம் குளிச்சுட்டாங்கன்னா இப்போ குளிச்சுட்டாங்க வீட்டில் 3 மணிக்கு குளித்தாங்க, தூங்கிட்டு இருக்கா. என்ன கணவன் மனைவிக்கு நைட் டியூட்டி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டு பேருமே வந்து நைட் டியூட்டி 10-11 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணால் வெடிக்கால 4 மணி வரைக்கும் 5 மணி வரைக்கும் கூட தூங்குற கூடுறதை அழுதுகிட்டே இருக்குது. எல்லோரும் சொல்கிறாங்க பெரியவங்க, அது சின்ன நைட்டில் பகலில் பிறந்தா நைட்டில் அழுகு அப்படிங்கிற எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி தான் நமக்கும் சொல்கிறாங்க. அதனால் பாப்பா அழுதுகிட்டு தான் இருக்குது. 4 மணிக்கு மேலே நாம் தூங்கினா 10 மணி ஆயிடுது. எந்த வேலையும் செய்ய முடியுது, பிஸ்னஸ் பண்ண போக முடியறதில்ல. கிளாஸுக்கு போகிறதே கொஞ்சம் விட்டு விட்டு தான் போகிறேன். கிளாஸுக்கும் கூட எப்படியோ வாரத்தில் 2 நாள் கிளாஸ் போயிடுறேன். வேறு எந்த கமிட்மெண்ட்டுக்கும் போகிறதில்ல. அப்போ ஒரு முடிவு பண்ணிட்டேன், ஒரு காட் கிஃப்ட் கொடுத்ததுனால பாப்பா பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா வேலைக்கு போயோ ஆகணும் கட்டாயமும் இருந்தாலும் கூட சிரமமாகி போயிருந்திருக்கும். லீவுலேயும் இருக்கிறதுனால பிஸ்னஸ் பண்ணுற சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனாலையும் கராத்தே ஸ்கூலும் கூட ஸ்கூலுக்கு வந்து போகிறத வந்து இப்போ லீவில் இருக்கிறேன், அதனாலேயும் கொஞ்சம் சௌகரியமாகவும் இருக்குது. இன்றைய வீடியோவில் வந்து பாப்பாவோடைய எங்களுக்கு இன்றைக்கி வீடியோ போட்டதுக்கே காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாப்பாவுக்கு முதல் பௌர்ணமி. பாப்பா பிறந்து 25வது நாள் ஆகுது. ஏன் பாப்பா 25வது நாள் முதல் பௌர்ணமி. நேற்று வந்து முதல் வெள்ளி, ஆடி வெள்ளியை கொண்டாடினாங்க. இத்தனை தெய்வங்களும் அவங்களோட வணங்கியிருக்கிற கோட்டை மாரியம்மன், பண்ணாரி மாரியம்மன், பாரியூர் மாரியம்மன், சக்தி மாரியம்மன், அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட பரமேஸ்வரி, ஆதியூர் பத்ரகாளி, ராஜராஜேஸ்வரி, பிரித்தியங்காதேவி, வராகினி, சாமுண்டீஸ்வரி, கற்பரட்சாம்பிகை, கங்காதேவி, அன்னபூரணி தேவி, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்பாள், அப்படி பல்வேறு தெய்வங்கள் நாங்கள் போயிருக்கோம். கோயிலுக்கு போய் கும்பிட்டுருக்கோம், வணங்கியிருக்கிறோம். லைனாக சொல்லலாம், நான் சொல்லி கும்பிடும் போதே அப்படி தான் சொல்லுவேன். காஞ்சி காமாட்சி, அன்னபூரணி, மதுரை மீனாட்சி, அன்னபூரணி, சிருங்கேரி சாரதாம்பா, பத்ரகாளி, கற்பரட்சாம்பிகை, கங்காதேவி, கொண்டத்துக்காளி, பண்ணாரி மாரியம்மன், பாரியூர் மாரியம்மன், ஓம் சக்தி பராசக்தி, ஆதியூர் பத்ரகாளி, இப்படி நிறைய தெய்வங்கள். நான் எல்லாம் எனக்கு பிடிச்ச தெய்வங்கள் பூரா அம்பாள் தெய்வம் பூரா பக்கத்தில் புதிய பஸ் நிலையம் கோட்டை மாரியம்மன் கோயில், கோட்டை மாரியம்மன், பெருமானூர் இருக்கக்கூடிய கொண்டத்தம்மன், ராஜராஜேஸ்வரி, பிரித்தியாதேவி, வராகினி, இப்படி கல்கத்தா காளி, சாமுண்டீஸ்வரி, இப்படி நிறையா குளங்கள் சாமிகளை வேண்டுவோம். நிறைய கோயிலுக்கு நாங்கள் போயிட்டே தான் இருப்போம். எங்களுக்கு வேறு என்டர்டெயின்மெண்ட்டே முதல்ல வந்து சாமி கும்பிட்றதா அப்படி அதுதான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோவை இதோட நிறைவுன்ற. டாடா பாய் பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் நான் லைவில் வரேன்.